என்னடா வீடு வந்துட்டா என்று கண்களை விழித்தவள், நான் தூங்கிட்டேனா எனக்கே தெரியலடா, இரவு பூரா பயணம், ரொம்ப அசதி அதான் என்றாள். சரி, இன்னைக்கு ராத்திரிக்கு மறுபடியும் பிரயாணம் பண்ணணுமில்ல, வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் தூங்குங்க என்றாள் ரேவதி. இனி எங்கப்பா தூங்குறது, ஒரு நீச்சல் போட்டுட்டு சாப்பிட்டு பிறந்த நாளை கொண்டாட்டத்தை முடிச்சிட்டு உடனே கிளம்பி வேண்டியதுதான் என்றாள் செல்வி. அவர்கள் அனைவரும் வீட்டை அடைந்தவர்கள். வந்தாச்சா என்று வாசலில் வரவேற்றாள் பிரியா. சமையல் ரெடி, நீங்க இப்பவே சாப்பிடலாம் என்றார் அம்மா. நாங்க இப்ப சாப்பிடல, கொஞ்ச நேரத்துக்கு நீச்சல் அடிச்சுட்டு வரோம், அப்புறமா சாப்பிடலாம் என்றாள் ரமி. ரமி, நான் வரலப்பா நீச்சல் அடிக்க, நீங்க போங்க என்று கூறினாள் ரேவதி. என்ன மாட்டேன் என்றால் விட்டுடுவோமா, மாத்த உடுப்பு நாங்க தருவோம், வாங்க மேடம் என்றாள் செல்வி. ஐயோ நான் வரல, ஆளை விடுங்கடா என்று விலகினாள். சரி இருங்க, நாங்க அப்புறமா உங்களை கவனிக்கிறோம் என்று கூறி சென்றாள் செல்வி. டே செல்வா, நீங்க போங்க, நான் அப்புறமா வரேன்டா என்று தடகத்திற்கு பக்கத்தில் சாய்மனையில் சாய்ந்தாள் ரமி. என்ன நீ தூங்க போறியா? சோம்பேறி, உன்னை என்ன பண்றேன் பார் என்று கூறியபடி வந்த செல்வன் அவளை அப்படியே தூக்கி தடகடத்துக்குள் போட்டான். ஏய், உன்னை என்ன பண்றேன் பார் என்று கூறி அவனை அப்படியே தன்னுக்குள் அழுத்தினாள் ரமி. அது சரி, என்ன மட்டும் தன்னுக்குள்ள போட்டாய், ரேவதியை விட்டுட்டாயே, அவளை தூக்கி போடடா என்றாள் ரமி. ரேவதி, நீ இப்ப வரப்போறியா இல்ல வந்து தூக்கி தண்ணி கூட போடவா என்றாள் செல்வி. ஹலோ செல்வன், அப்படி எல்லாம் பண்ண மாட்டார் என்றாள் ரேவதி. ரேவதி வந்துடு, இல்ல நான் வந்து தூக்கிட்டு போயிடுவேன் என்றான் செல்வன். ஐயோ என்னால முடியாதுப்பா என்று அவள் கூறிக்கொண்டிருக்க செல்வன் வெளியில் பாய்ந்து சென்றான். வந்திடு இல்ல ரமி போட்டது போல தூக்கி போற்றுவேன் என்றான் செல்வன். தன்னை அவ்வாறு செய்ய மாட்டான் என்ற அசட்டு நம்பிக்கையில் இருந்தாள் ரேவதி. அவளை நெருங்கி சென்றவனை செல்வன் வேணாம் விட்டுடுங்க என்று கூறியபடி பின்னோக்கி சென்றாள். டேய் செல்வா, விடாதடா அவளை என்று அவனை உசுப்பேத்தினார்கள் மற்றவர்கள். அவள் கைகளை பற்றியவனை பார்த்து செல்வன் வேணாம் என்னை விடுங்க என்றாள். வேணாம் என்றால் விடுனா என்று கூறி அவனை தூக்கினான். ஐயோ செல்வன், என்ன இது? அவனிடம் நாணத்துடன் முகம் புதைத்தாள். அப்படியே அவளை தூக்கி தடகடத்துக்குள் போட்டவன் கூப்பிட்டா வரணும் இல்ல இதுதான் என்று கூறி சிரித்தான். அவள் இவை எதையுமே சற்று எதிர்பார்க்காததால் என்னப்பா எல்லாருமே ரொம்ப வலுகலா இருக்கீங்க என்று சினுங்கினாள். ஒருவர் மீது ஒருவர் தண்ணீரை தெளித்து தண்ணீருக்குள் அமிழ்த்தியும் மகிழ்ந்தார்கள். ரேவதி செல்வியை நெருங்கி, உங்க எல்லாரையும் பார்க்க ரொம்ப மகிழ்வா இருக்கு. எனக்கு நண்பர்கள் என்று யாருமே இல்லை. உங்க கூட எல்லாம் இப்படி சேர்ந்து மகிழ்ந்திருப்பது என்று எதிர்பார்க்கவே இல்லை என்றாள். அதுதான் நம்ம கிட்ட வந்துட்டில்ல, இனி இதே சந்தோஷம் எப்பவும் இருக்கும் என்றாள் ரமி. உங்களுடன் பழகுனது இன்றைக்கு நான் இரண்டாவது தரம் இருந்தும் ஏதோ பல வருடங்கள் பழகிய போன்று உணர்வு என்று கூறினாள் மகிழ்ச்சியில். அவள் கண்கள் கூட கலங்கியது. கண்ணீரில் சொட்டாய் விழுந்தது. இத கவனித்த செல்வனும் சிவாவை பார்த்தான். சிவா, அடே திடீரென்று தடகத்தில் தண்ணீர் கூடிற்று, நான் மூழ்க போறேன் போல என்றான். ஐயோ, அது ரேவதியோட அந்த ஆனந்த கண்ணீர்ரா, இரு இரு, அவளிடம் கண்ணீருக்கு அணை போட்டால்தான் உன்னை காப்பாத்தலாம் என்றான் செல்வன். தனேஷ் ஓடிச் சென்று தடகளத்திலிருந்து ரீயூப்பை கட்டியணைத்தான். ஏண்டா ரீயூப்பை பிடிக்கிறாய் என்ன ரமியின் கேள்விக்கு, இல்ல தண்ணி மட்டம் கூடிட்டு அதுதான் என்னை காப்பாத்த தான் நான், எனக்கு உயிர் மேல ஆசை இல்லை என்றான். இரு இரு, நானும் வரேன் என்று அவனுடன் கூட்டு சேர்ந்தாள் செல்வி. அவர்களின் கிண்டலான வார்த்தைகளின் தன்னையும் மறந்து பெரிதாக சிரித்தாள் ரேவதி. அவள் சிரிப்பை பார்த்து மகிழ்ந்த செல்வன், அட இங்க பாருடா, தண்ணீரில் முத்து மிதந்தது என்றான். ரேவதி மறுபடியும் ஒருக்கா சிரிச்சா என்றால் இன்னும் முத்து கொட்டும், நாங்க அதையெல்லாம் எடுத்துட்டு மாலையா கோர்த்து ரமிக்கு பரிசா கொடுப்போம் என்றான். செல்வன், உங்களை என்ன பண்றேன்னு பாருங்க என்று அவனை செல்லமாக அடித்தாள் ரேவதி. ரேவதிக்கு அவர்களின் நட்பை பார்த்து மகிழ்ந்த நொடி அவளது மனதில் இருந்த தயக்கம் எல்லாம் மறைந்திருந்தது. அவர்களுடன் செல்வனுடனும் சகஜமாக பழக ஆரம்பித்தாள். நேரமாச்சு, வாங்க எல்லோரும் என்ற பிரியாவின் கட்டளையை ஏற்று அனைவரும் தடகளத்திலிருந்து வெளியே வந்தார்கள். செல்வி ரேவதிக்கு உன் ட்ரெஸ் எடுத்து கொடு, மாத்தட்டும் என்றான் செல்வன். இல்ல செல்வன், என்கிட்ட ட்ரெஸ் இருக்கு, ரம்யாவுக்கு கொடுக்கலாம் என்று ட்ரெஸ் வாங்க போனப்ப எனக்கு ஒன்று பிடிச்சிருந்துச்சு, எடுத்தேன், அது காரில் தான் இருக்கு, போடுறேன் என்றாள். அழகிய சிவப்பு நிற பிளவுஸ் மற்றும் அழகான நீல ஜீன்ஸ் போட்டு உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் அழகியாக தோன்றினாள். அவள் அழகிலேயே ஒரு நொடி தன்னை மறந்து நின்றான் செல்வன். என்ன செல்வன் அப்படி பார்க்கிறாய் என்ற ரேவதியின் கேள்விக்கு, இல்ல உன் அழகுக்கு அழகு சேர்க்கும் உடை போட்டிருக்கிறாய் அதுதான் என்றான். அவள் நாணத்தில், ச்ச போங்க செல்வன், நீங்க அழகு என்றதை இதுவரை பார்க்கலையா என்று சினுங்கினாள் செல்வி. ரமி எவ்வளவு அழகு, அவங்க தேவதை போல என்றாள் ரேவதி. நீங்க மூவருமே அழகி தேவதைகள் தான் என்றான் செல்வன். ரமி புத்தாடையுடன் புது மங்கையாய் வந்தாள். அடக்கமான அழகு ஒரு நொடி பார்த்தால் மறுநொடி திரும்பி பார்க்க வைக்கும் மோகினி போன்றிருந்தாள். செல்வியும் எடுப்பாக உடை அணிந்து வந்தாள். மூவரையும் ஒரே பார்வையில் பார்த்த செல்வன், டே சிவா, அந்த கேமரா இங்க குடு என்றான். நீங்க மூன்று பேரும் ஒன்னா நில்லுங்க, ஒரு போட்டோ எடுக்கலாம் என்றாள். அவர்களும் சேர்ந்து நிற்கவே அழகாக கிளிக் செய்தான் அழகிய தேவதைகளை. மூணு பேருமே அழகா இருக்கீங்க, இப்படியே பெருசா பிரேம் போட்டு அழகிய தேவதைகள் என்று சொல்லி மாட்ட போறேன் என்றான் செல்வன். உண்மையிலேயே தேவலோக மங்கைகள் போன்று அழகாக மிளிர்ந்தார்கள். தேவதை என்று சொல்ல அவர்கள் மூவருக்குமாக படைத்தது போன்று இருந்தது. டேய், நீங்க மூணு பேரும் ஒன்னா நில்லுங்க என்று கூறி செல்வன், சிவா, கணேஷ் மூவரும் சேர்த்து படம் எடுத்தாள் செல்வி.
நீங்க மட்டும் என்ன ராஜகுமார் போல இருக்கிறீங்களடா என்றாள் ரேவதி. அந்த நேரம் அங்கு வந்த செல்வியின் தந்தை குமார், டாடி எங்க எல்லோரும் சேர்த்து ஒரு படம் எடுங்க என்றான் செல்வன். அவர்கள் 6 பேரும் சேர்ந்து படம் எடுத்தார் குமார். என் கண்ணே பட்டிடும் போல இருக்குடா, 6 பேருமே அழகா இருக்கீங்க என்று கூறி அவர்களிடம் கேமராவை கொடுத்தார். Thanks daddy என்று கேமராவை வாங்கிய செல்வனை, ஏய் அப்படியே நில்லுங்க, நான் இன்னொரு ஸ்டில் எடுக்கிறேன் என்று கூறி அவர்களை தன்னுடைய கேமராவில் படம் எடுத்தார். அத்தோடு செல்வி, ரேவதி, ரம்யாவை சேர்த்து ஒரு படமும், தனேஷ், சிவா, செல்வனை சேர்த்து ஒரு படமும் எடுத்தார். ஓகே, இனி போய் பிறந்த நாளை கொண்டாடுங்க என்று கூறி அனுப்பினார். அவர்கள் அனைவரின் மகிழ்வையும் பார்த்து பூரித்தார் குமார். செல்வி, நான் ஒரு ஆபீஸ் வரைக்கும் போயிட்டு வரேன் என்றார். ஏன் டாடி, ரைஸ் ஆயிடுச்சு பார்ட்டிக்கு என்றார். இல்லம்மா, நான் ஒரு அரை மணி நேரத்துல வந்துடுறேன், நீங்க தொடங்குங்க பார்ட்டி என்றார். சரி டாடி என்று கூறி அனுப்பி வைத்தார். அனைவரும் உள்ளே சென்றார்கள். அழகாக அலங்கரித்த மேஜை மேலே கேக் ஜொலித்து கொண்டிருந்தது. ரமி, மாமா வந்து கேக் வெட்டலாம் என்றாள் பிரியா. அவளும் சென்று கேக் அருகில் நின்றாள். நண்பர்கள் சூழ்ந்து நின்று ஹாப்பி பர்த்டே என்று பாடல் பாட அவள் மென்மையாக கேக் வெட்டினாள். அம்மா அப்பா இருவருக்கும் ஊட்டி விட்டு தன் நண்பர்களுக்கும் ஊட்டி மகிழ்ந்தாள். அனைவரும் மகிழ்ந்தார்கள். அந்த நேரம் குமார் வீட்டுக்குள் நுழைந்தான். வாங்க குமார், வந்துட்டீங்களா, உடனே போயிட்டீங்க என்றபடி சென்றான் ராஜன். என்னப்பா இது கையில பெரிய பார்சல் வைத்திருக்கிறாய் என்ற ராஜனின் கேள்விக்கு, இது நம்ம பசங்களுக்கு என்று கூறினான். ரமி, இங்க வாமா என்று அழைக்க ஓடி வந்தாள். அவளிடம் பார்சலை நீட்டினான் குமார். அதற்குள் அழகிய தேவதைகள் என்று வாங்கி எழுதப்பட்ட செல்வி, ரேவதி, ரமி எடுத்த படம் பெரிதாக பிரேம் போடப்பட்டு இருந்தது. அவர்கள் 6 பேரும் எடுத்த படம் பாசத்தின் பூக்கள் என்ற பெயருடன் இருந்தது. அதை பார்த்த ரம்யாவின் சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. என்ன அங்கிள், இப்பதான் படம் எடுத்தீங்க, இவ்வளோ சீக்கிரமா பிரேம் போட்டு கொண்டு வந்துட்டு இருக்கீங்க, நம்பவே முடியல என்று கூறினாள். உங்க எல்லோருக்கும் இன்ப அதிர்ச்சி கொடுக்கத்தான் என்றான். அது சரி, இதென்ன பார்சல் என்றாள் செல்வி. அதுவா, அதை நீயே பிரிச்சு பார் என்றார். அதை பிரித்தவர்களுக்கு ஒரே ஆச்சரியம். ரம்யாவிடம் கொடுப்பது போல படங்களுடன் அத்தோடு ராஜகுமார்கள் என்ற வாக்கியத்துடன் தனேஷ், சிவா, செல்வன் படமும் இருந்தது. ராஜகுமார்கள் என்று செய்த படம் பையன்கள் மூவருக்கும், அழகிய தேவதைகள் என்ற படம் பெண்களுக்கும் மூவருக்கும் என்ற குமார் 6 பேரும் சேர்ந்து எடுத்த படம் ஆளுக்கொன்று எடுங்க என்றார். எல்லோரும் எடுத்து கொடுங்கம்மா என்ற குமார். நண்பர்கள் அனைவரும் மகிழ்ச்சி கடலில் துள்ளி குதித்தார்கள். எதிர்பார்க்காத மகிழ்வாக இருந்தது. அந்த படங்கள் அவர்களின் அன்றைய மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கியது.
பிறந்தநாள் பார்ட்டி மகிழ்ச்சிகரமாக முடிந்து, சரி நான் கிளம்புற நேரமாச்சு என்றாள் ரேவதி. சரி ரேவதி என்று அவளை வழி அனுப்பி வைத்தார்கள். கொஞ்சத்துக்கும் நீங்க ரெஸ்ட் எடுங்க, இரவு மறுபடி பயணம் செய்யணும் என்றாள் பிரியா. வீட்டிற்கு சென்ற ரேவதியை பார்த்து, என்னம்மா ரொம்ப ஹாப்பியா இருக்கிறாய் போல இருக்கு, போனதிலிருந்து ஒரு ஃபோன் கூட இல்லை என்றார். அதுவா டேடி, ரொம்ப சந்தோஷமா இருந்தனா அதுதான் என்றார். டேடி இதை பாருங்க என்று இரண்டு படங்களையும் கொடுத்தாள். இது எப்ப எடுத்தது என்று வினவ, எடுத்த அரை மணி நேரத்துக்குள்ள எல்லோருக்குமே சர்ப்ரைஸா பிரேம் போட்டு கொண்டு வந்து தந்தார் குமார் அங்கிள் என்றார். அப்படியா, ரொம்ப சந்தோஷம், சரி போய் குளிச்சுட்டு வாமா என்றார். அவள் சென்று தன் படுக்கை அறையில் அந்த இரண்டு படங்களையும் மாட்டிவிட்டாள். அவளால் அன்றைய நாளின் சந்தோஷங்களை மீட்டி பார்க்காமல் இருக்க முடியவில்லை. சற்று நேர ஓய்வின் பின் குமார் ஊருக்கு செல்ல புறப்பட்டான். அத்தனை தூரம் மகிழ்வாய் அன்றைய நாளை கழித்துவிட்டு செல்வனும் செல்வியும் ஊருக்கு புறப்பட தயாரானார்கள். பிரியாவும் ராஜனும் அவர்களை வழி அனுப்ப வந்தார்கள். ரம்யா வந்து, என்னை பத்தி கவலைப்படாதீங்க, இன்றைய மகிழ்ச்சியை நீங்க வரும் வரை நினைத்து பார்த்திட போதுமானதாக இருக்கிறது, சந்தோஷமாக செல்லுங்கள் என்று வழி அனுப்பினாள். மூவரும் கையை சேர்த்து விடை பெற்றார்கள். இன்று அவர்களுக்கு அந்த நொடி பிரிவு பெரிதாக தெரியவில்லை. நினைத்து பார்த்திட இனத்திடம் நினைவுகள் நெஞ்சோடு இருப்பதால் பிரிவின் வழி கூட்டை எட்டி பார்க்க தயங்கி நின்றது. அவர்கள் வழி அனுப்பிய ரம்யா குமார் கொடுத்த படத்தையே பார்த்தபடி தன் கட்டிலில் சென்று படுத்தாள். அவளிற்கு அந்த படம் அன்றைய நிகழ்வுகளை மகிழ்வுகளை திரைப்படம் போல காட்டிய வண்ணம் இருந்தது. அந்த மகிழ்வுடன் அப்படியே தூக்கிவிட்டாள். செல்வனும் செல்வியும் அன்றைய நாளில் குதூகலத்தை பற்றி தந்தைக்கு சொல்லிய வண்ணம் தமது பிரயாணத்தை தொடர்ந்தபடி இருந்தார்கள். அவர்களுக்கு கிடைத்த புதிய நட்பு ரேவதி பற்றி அதிகம் கதைத்தபடி சென்றார்கள். அனைவரும் சேர்ந்து எடுத்த படத்தை பார்த்தபடி தன் நாட்குறிப்பை எடுத்தான் தனேஷ். அவனிற்கு அன்றைய நாளின் நினைவுகள் யாவும் மகிழ்வை கொடுத்தது. செல்வி அவன் மடியில் உறங்கிய நினைவுகள் அவனை அன்போடு தாளாட்டியது. அவன் படுத்திருக்கிய தன் தோள்களை தொட்டு பார்த்தான். கண்களை மூடியவனிற்கு செல்வியின் கூந்தலின் வாசனை வந்து வந்து போனது. காரின் அசைவில் அவனை மெல்ல தீண்டிய அவளின் ஸ்பரிசங்களின் மோதல்களை நினைத்து பார்த்தான். அவனுக்கே இன்று நடந்தவை யாவும் கனவா நனவா என்று புரியாமல் இருந்தது. அத்தனை மகிழ்ச்சியும் மெதுவாய் எழுந்து சென்று சுவரில் மாட்டி வைத்து அவர்கள் படத்தை உற்று நோக்கினான். அவன் கைகளில் படத்தில் செல்வியின் ஸ்பரிசங்களை தீண்டி சென்றான். என்னடி, இத்தனை நாட்களை கனவில் தானே என்னை கொன்று கொண்டிருந்தாய், இன்று எனக்கு முன் போட்டோவாக இருந்து ஆக்கிரமிப்பு செய்கிறாயே என்று கூறி படத்தில் அவள் கண்களை தட்டினான்.
என்னை முறைக்கிறாயா? உன்னை என்ன பண்றேன் பார் என்று கூறி அவள் உதடுகளை நோக்கி கைகளை கொண்டு சென்றான். வேணா, உன் நண்பர்கள் பக்கத்தில் இருக்கிறார்கள், சும்மா விடுறேன், பிழைச்சு போ என்று கூறி தனக்குள்ளேயே சிரித்தான். அவன் கனவுகள் யாவும் கனவோடு செல்லாது அவளுடன் இன்றைய இனிய பொழுதுகள் அவனது நாட்குறிப்பு முழுமையாக நிறைந்தது. I love you செல்வி என்று எழுதிய அன்றைய நாட்குறிப்பு முடித்தான். செல்வி பற்றி கனவுகளோடு இனிமையாய் உறங்கச் சென்றான். தனேஷ் அவனை இனிது கனவுகள் தாலாட்டு பாடியது. பல நாட்களுக்கு பின் மகிழ்ந்திருந்த சிவா அவர்களின் படங்களை ஹாலில் மாட்டினான். அவர்களுடன் தன்னுடைய மகிழ்வான நிமிடங்களை தாய் தந்தையருடன் கூறி சிரித்தான். நேரம் விடியற்காலை நெருங்கிக் கொண்டிருந்தது. குமார் ஊரை சென்றடைந்தார். காரின் சத்தம் கேட்டு வெளியில் வந்த கமலி கதவை திறந்து விட்டார். வாங்க, ரொம்ப களைச்சிருப்பீங்க, வெந்நீர் வச்சிருக்கேன், போய் 3 பேரும் குளிச்சுட்டு வாங்க, சூடா காப்பி போடுறேன் என்றார். மூவரும் குளித்து விட்டு வர கமலியும் காப்பியுடன் நின்றாள். தாத்தா எப்படி இருக்கார் அம்மா என்றான் செல்வன். அவருக்கு இப்ப உடம்புக்கு பரவாயில்லை, நாங்க வந்த சந்தோஷம் அவரிடம் பாதி வருத்தத்தை மாத்திட்டு என்றார். அம்மா, நாங்க நல்லா என்ஜாய் பண்ணினோம் ரமியோட பிறந்த நாளில், நீங்க இல்லாததான் ஒரு மிஸ்ஸிங் என்றாள் செல்வி. அதுக்கென்ன, நான் வந்து படங்களை பார்க்கிறேன் என்று அவர்களை சமாதானம் செய்தாள் கமலி. 2 நாட்கள் அவர்கள் ஊரில் தங்கியிருந்தார்கள். தந்தையின் உடல்நிலை சரியாகியதாலும் குமாரின் வேலை மற்றும் பிள்ளைகளின் காலேஜ் என்பவற்றை மனதில் கொண்டு கமலி புறப்பட தயாரானாள். அப்பா, நாங்க வீட்டுக்கு வெளிக்கிடலாம் என்று இருக்கிறோம். அவருக்கு வேலை, பிள்ளையின் படிப்பு எல்லாம் கவனிக்கணும். நாங்க போயிட்டு அடுத்த வார இறுதியில் வந்து போறோம் அப்பா என்றார். சரிம்மா, மாப்பிள்ளையும் பாவம் என்றார். வேலைக்கு போக நின்றார். நீங்க வெளியிடுங்க என்று இப்ப எல்லாம் சுகம் என்றார். அவர்கள் தந்தையிடமிருந்து தாயிடமிருந்து விடை பெற்று வெளியில் வர டாக்டர் அம்மா வந்தார். என்னம்மா கிளம்பிட்டீங்களா? இனி எப்ப இந்த பக்கம் என்றார். எப்படியும் நாங்க வருகிற கிழமை வரும். வரும்போது செல்வன் செல்வி நண்பர்களையும் கூட்டிட்டு தான் வருவோம். அவங்க ஊரையும் எங்க அப்பா அம்மாவையும் பார்க்கணும் என்றாள் கமலி. அந்த வார்த்தை கேட்ட நொடி டாக்டர் அம்மாவின் முகம் மாறியது. அவர்களின் நண்பன் சிவா டாக்டர் அம்மாவின் கண்முன் வந்து போனான். அவளையே அறியாமல் உடம்பெல்லாம் ஈர்த்தது. என்ன டாக்டர் அம்மா, ஒரு மாதிரி ஆயிட்டீங்க, ஏதாச்சும் உடம்புக்கு முடியலையா? அன்றைக்கும் வீட்டு வந்த நேரம் உடம்புக்கு ஒரு மாதிரியா இருந்தீங்க, இப்பவும் அப்படி இருக்கீங்க. நீங்க டாக்டரா இருக்கலாம், எதுக்கும் உங்க உடம்ப ஒரு டாக்டர் கிட்ட காட்டுங்க என்றாள் கமலி. டாக்டர் அம்மாவின் உடம்பை இடைக்கிடையே பயணம் கொடுத்து நெஞ்சை படபடக்க வைக்கும் எய்ஸை விட கொடிய வைரஸ் அந்த மாசிலாமணி மற்றும் சிவா என்ற பெயர்தான் என்பதை அங்கு யாருக்குமே கூற முடியாமல் இருந்தாள். அவளின் மனதை ஆட்டி படைக்கும் சில விடயங்கள் வெளியுலகத்திற்கு சொல்ல கூடியதாக இல்லாமல் இருந்தாலும் சில உண்மைகள் அவள் மனதுக்குள் புதைந்து போனதாலும் அவர்கள் அவர்களை பார்க்கும் நொடியில் மகிழ்வாக இருக்க முடியவில்லை. என்ன என்ன என்னப்பா செய்யறது, வயசானால் இதெல்லாம் சகஜம்தானே. வீட்டில் இருந்து நடந்து வந்ததுதானே, அதுதான் உடம்பு கொஞ்சம் களைப்பா இருந்துச்சு. கொஞ்ச நேரம் இருந்து களைப்பு ஆடினா சரியாயிடும் என்றாள். சரியம்மா, உங்க உடம்ப பத்திரமா பாருங்க. அப்பாவையும் அடிக்கடி வந்து சோதிச்சு பாருங்க. அப்பா அவரின் உடம்பு நிலையை எனக்கு சொல்லுங்க என்றாள் கமலி. கண்டிப்பா சொல்றேன், நீ கவலைப்படாம வெளிக்கிடம்மா என்று கூறி அவளை அன்போடு வழி அனுப்பி வைத்தாள் டாக்டர் அம்மா. அவர்களின் கார் பட்டினத்தை நோக்கி விரைந்து கொண்டிருந்தது.